ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்வர் stalin எடுத்த ஒரு முடிவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமைச்சர் ponmudiக்கு எதிராக வந்து திரும்பியிருக்கு. என்ன தலைவரை இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அதிருப்தியை வந்து நேரடியாகவே வந்து ponmudi வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோவலூர் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கிய விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் பொறுப்பாளராக இருந்தவர் தான் முன்னாள் எம்பியுமான ponmudiயினுடைய மகனுமான டாக்டர் கௌதம சிகாமணி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு முன்பாக தான் பார்த்தீங்கன்னா கௌதம சிகாமணிக்கு வந்து இந்த பதவியை வந்து stalin வந்து கொடுத்தாரு. அந்த மாதிரி சூழலில் பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளிவந்துச்சு. அதில் விழுப்புரம் மாவட்டத்தின் தலைநகரான விழுப்புரம் மற்றும் வானூர் ஆகிய இரு சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கிய விழுப்புரம் மத்திய மாவட்டம் வந்து உருவாக்கப்பட்டு அதன் மாவட்ட பொறுப்பாளராக ஆர் லட்சுமணன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்து அந்த அறிவிப்பில் வந்து இருந்துச்சு. இவர் வந்து அதிமுகவிலிருந்து சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து விலகி திமுகவுக்கு வந்தவர். 2021 சட்டமன்ற தேர்தலில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினராகும் திமுக சார்பில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து போட்டியிட்டு வந்து ஜெயிச்சிருக்காரு. தனது கட்டுப்பாட்டில் இருந்த விழுப்புரம் மற்றும் வானூர் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகளும் தனி மாவட்டமாக வந்து பிரிக்கப்பட்டு லட்சுமணன் கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டது அமைச்சர் ponmudiக்கு வந்து கடுமையான அதிருப்தி வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி விழுப்புரம் நகரத்தில் தான் மாவட்ட அலுவலகமான கலைஞர் அறிவாலயம் வந்து அமைஞ்சிருக்கு. தான் வந்து பார்த்து பார்த்து கட்டின கலைஞர் அறிவாலயத்தில் இனிமேல் வந்து லட்சுமணன் தான் வந்து அமரப்போறார் அப்படிங்கிறத ponmudiயால் வந்து தாங்கிக்க முடியலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த அறிவிப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அன்றைய இரவே சென்னையில் வந்து அமைச்சர் ponmudiயை சந்தித்த லட்சுமணன் வந்து அண்ணா உங்களுடைய ஒத்துழைப்பு வந்து எனக்கு வந்து வேணும், உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஆனால் வந்து ponmudi வந்து முகம் கொடுக்காம தான் வந்து போயிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி கிட்டையும் மாலை அறிவாலயத்தில் போயிட்டு முதல்வர் stalin ஐயும் வந்து சந்திச்சு லட்சுமணன் பார்த்தீங்கன்னா வாழ்த்து வந்து பெற்றிருக்காரு. அந்த நிகழ்ச்சி நடந்தப்பயுமே ponmudi வந்து அறிவாலயத்தில் வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் யாருமே வந்து லட்சுமணனோட வந்து வரலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இது சம்பந்தமாக வந்து stalin கிட்ட வந்து ponmudi பேசும் பொழுது, எனக்கு வந்து கூடுதல் துறை வந்து ஒதுக்கியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் வந்து கட்சிக்காக வந்து எவ்வளோ நான் வந்து உழைச்சிருக்கேன், என் பையன் இப்போ வந்து கடுமையாக வந்து உழைச்சிட்ருக்கான், நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே, விழுப்புரம் ஹெட் குவார்ட்டர்ஸை எங்ககிட்டேருந்து வந்து எடுத்துக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ponmudi வந்து stalin கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விழுப்புரத்தில் வந்து முக்கியமான கல்யாணங்கள்லாம் வந்துருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு stalin கிட்ட வந்து சொல்லிட்டு ஒரு சால்வை மட்டும் போத்திட்டு விழுப்புரத்துக்கு வந்து ponmudi வந்து புறப்பட்டு வந்துட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி லட்சுமணனை வரவேற்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் யாருமே வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ponmudi வந்து உத்தரவிட்டிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே நேரம் வந்து முதன் முதலாக மாவட்ட செயலாளராக ஆகிட்டு விழுப்புரம் வரப்போகிற லட்சுமணன் வந்து சென்னையில் இருந்துக்கிட்டே வந்து பெரிய ஒரு கூட்டத்தை வந்து திரட்டுறதுக்கு வந்து கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ponmudiயினுடைய ஆதரவாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, செஞ்சி ராமச்சந்திரன், ஏஜி சம்பத் இவங்களையே வந்து விழுப்புரத்தில் எதிர்த்து அரசியல் பண்ணி ஜெயிச்சவர் தான் வந்து ponmudi. அப்படி இருக்கிறப்ப இந்த லட்சுமணன்லாம் வந்து ஏமாத்திரம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ponmudiயினுடைய ஆதரவாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.